Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்குறாங்க, வெப்ப பக்கவாதம், இந்த உஷ்ணத்தினால வரக்கூடிய பக்கவாதம். இப்போ பிரெயினில் heat ரொம்ப அதிகமானாலும் டக்குன்னு அந்த மாதிரி பக்கவாதம் ஒரு பக்கம் ஒழுங்காக ஒர்க் ஆகாது, வலது பக்கம் இல்லை இடது பக்கம் ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி வெப்ப பக்கவாதம் வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன, அப்படி வெப்ப பக்கவாதம் ஹீட்னால் வந்த பக்கவாதத்தை சரி செய்வதற்குரிய பயிற்சிகள் என்ன? பொதுவாகவே நமது உடல் ஆரோக்கியம் நமது மனதையும் மனதில் எழுகின்ற எண்ணங்களையும் நாம் எடுக்கக்கூடிய உணவு நமது அன்றாட வாழ்க்கை முறைகளையும் சார்ந்தது. உடலுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி கொடுத்துட்டே இருக்கணும். மனசை எப்பொழுதும் சாந்தமாக வச்சுக்கிடணும். இது சொல்லிடலாம் சார், எப்படி எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில எங்களுக்குரிய பிரச்சனைகள் அதை நினைக்கும் பொழுது எப்படி மனதை சாந்தமாக வைத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு கேட்பது நன்றாக புரிகின்றது. அதை சாந்தமாக்கக்கூடியது தான் இந்த பயிற்சிகள். அப்போ இந்த மாதிரி நம்ம முத்திரைகள் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா மூளை சூடு குறையும், தேவையற்ற எண்ணங்கள் கிராஜுவலாக குறையும். இது ஒரு நாளில் ரிசல்ட் கிடைக்காது. நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஆறு மாதம் விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். மேக்சிமம் ஒரு மண்டலத்திலே நமக்கு மாற்றங்கள், ஒரு மண்டலம்னா நாற்பத்தெட்டு நாட்கள், அந்த நாற்பத்தெட்டு நாட்கள்லேயே நமக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படும். சில நபர்களுக்கு இருபத்தொரு நாட்கள்லேயே மாற்றங்கள் ஏற்படும். அப்போ நாம் இந்த பயிற்சிகளை எடுக்கும் பொழுது இன்றைக்கு நல்லா இருக்கிறோம், என்றைக்குமே நன்றாக இருக்கணும். அதற்கு தான் நமது சித்தர்கள் இந்த பயிற்சிகளை கொடுத்துருக்காங்க. அப்போ உடல் சூடு, மூளை சூடு இதெல்லாம் வராமல் சமப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வெப்பத்தினால் வரக்கூடிய பக்கவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இப்போ அந்த மாதிரி பிரெயின் heat, பிரெயினில் கட்டி வந்து பக்கவாதம் வந்தவர்கள் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் பயிற்சி பண்ணுங்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, தவறே கிடையாது. அதோடு சேர்த்து இந்த பயிற்சியை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இயற்கை, இறைத்தன்மை, பஞ்சபூதம் நமக்குள் தான் இருக்குது. அதை நன்றாக இந்த கை விரல்களின் மூலமாக பயிற்சி செய்து இயற்கையினுடைய ஆற்றலோடு நிச்சயமாக முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது உடலில் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய சீத்தளி அப்படிங்கிற ஒரு பயிற்சி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பிராணாயாம பயிற்சி. முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும், முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. இந்த சீத்தளி வாயை விசில் மாதிரி வச்சுட்டு வாய் வழியே மூச்சை உள்ளெழுத்து மூக்கு வழியே மூச்சை வெளியே விடுறோம். வாய் விசில் மாதிரி வச்சுக்கோங்க, வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க.
வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாசு வழியே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை வாய் வழியே மூச்சை உள்ளிழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Breathe out through nose. மீண்டும் ஒரு முறை மூக்கு வழியே மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ சீத்காரி அப்படின்னு பண்ண போகிறோம். நாக்கை மடிச்சுட்டு இடுக்கு வழியாக மூச்சை உள்ள இழுக்கிறோம். நாக்கை லேசாக மடிச்சுக்கோங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கிடணும். இப்போ சதந்தா அப்படிங்க பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு பற்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியே மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இதனால நமக்கு மூளையில் இருக்கக்கூடிய heat, குடல்களில் இருக்கக்கூடிய heat, உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய ஓவர் ஹீட்டும் அந்த வெப்பம் சமப்படும். இப்போ முதிரையில் முதல்ல வாயு முதிரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு முறை மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். வலது பக்க இடது பக்க மூளைக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது பக்க இடது பக்க நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். நல்ல பிராணசக்தியை இந்த முத்திரையின் மூலமாக பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, அபான முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி விரல் உள்ள வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்குது. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். வெப்ப நோயினால் அதிகமாக வாதம் உள்ளவங்க அஞ்சு அஞ்சு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மற்ற மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற ரெண்டு விரல் தரையை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டி விரல் உள்ள வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மற்ற மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, அபான முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. சீத்தளி வாய் விசில் மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியோ மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் ஒரு முறை வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியோ மூச்சு வெளிய விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கிடணும். இப்போ சீத்காரி நாக்கம் அடிச்சுக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியோ மூச்சு வெளிய விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கிடணும். இப்போ சதந்தா ரெண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியோ மூச்சு வெளிய விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கிடணும். இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை அழகாக காலை மதிய மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். வெப்பத்தினால் வருகின்ற அந்த நமக்கு வாதம் நோய் வராமல் தடுக்கப்படும். அப்படி வெப்பத்தினால் ஓவர் ஹீட்னால் பிரெயின் ஹீட்டு ஸ்டமக் ஹீட்னால் வந்த அந்த பிரச்சனைகளுக்கும் நிதானமாக பயிற்சி பண்ண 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 முழுமையான தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.